السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. قال نبينا صلى الله عليه وسلم: إذا مات ابن آدم انقطع عنه عمله إلا من ثلاث: صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له، أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. صدق الله مولانا العلي العظيم. صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். இருலக தலைவரும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்னென்றும் உண்டாவதாக. ஆமீன். ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹிஜ்ரி ஆண்டு இது. ஐந்தாவது மாதமான ஜமாத்துல் அவ்வல் மாதம் இது. பிற இருபத்தி ரெண்டு இந்த ஜுமாவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த ஜுமாவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. நோயற்ற வாழ்வை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. நல்ல மனைவி மக்களை நசீபாக்கி தருவானாக. திடீர் மரணங்களை விட்டு காத்தருள் புரிவானாக. ஆஸ்பத்திரிகளுடைய செலவுகள் சிரமங்களை விட்டு அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. பிஹக் சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னைக்கு நவம்பர் பதினாலாம் தேதி. இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டே அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு சிறுவர்கள் தினம்.
பெரும்பகுதி ஏதாவது ஒரு நாள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. கூகுளில் போய் தட்டி பார்த்தோம்னா இன்னைக்கு ஏன் சில்ட்ரன்ஸ் டே அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு கூகுள் ஒரு காரணம் சொல்லுது. அதாவது சிறுவர்களுக்கு உண்டான கல்வி அப்படிங்கக்கூடிய விஷயத்துல ரொம்ப அக்கறையும் ஆர்வமாக இருந்தவர் முன்னாள் பிரதமராக இருந்த ஒரு நபர். அந்த முன்னாள் பிரதமராக இருந்த நேருஜி அப்படிங்கிறவருடைய பிறந்த தினமாக இருக்கக்கூடிய அந்த நவம்பர் பதினாலாம் தேதியை சிறுவர்கள் மீது ஆர்வம் அதிகமாக அவர் நிறைய விஷயங்களை அந்த சிறுவர்களுக்காக கொண்டு வந்த நபர்கள்ல அவர் ஒருவராக இருக்கிறதுனால அவருடைய பிறந்த தினத்தை சில் சிறுவர்கள் கொண்டாடக்கூடிய சிறுவர்கள் தினமாக நமது இந்தியாவில் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களை, இது எதுக்கு இந்த இடத்துல நாம ஞாபகம் காட்டுறோம்னு சொன்னா, நிறைய தலைவர்களை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இவர் தான் சத்துணவை முதல் முதலில் அறிமுகம் செய்தவர். மக்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல, ஏழை மக்களுக்கு ஒரு ஒரு விதத்துல பிரயோஜனமாக இருக்கிறதா இல்லையா? அஹ் அதே மாதிரி இன்னும் சிலர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய நிறைய அணைகள் அதை கட்டினவர் அப்படின்னு அதற்குன்னு சிற சிறப்பாக பெயர் சொல்லப்படுவதற்குண்டான ஒரு நபராக ஒரு சிலர்களை நாம பார்க்கிறோம். அதே மாதிரி தன்னுடைய சொந்த வீட்டை மக்கள் பொதுமக்களுடைய பிரயோஜனத்திற்காக வேண்டிய ஆஸ்பத்திரியாக சிலர்கள் கொடுத்திருக்கிறாங்க. சிலர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, மருத்துவமனைகளுக்கு பயன்படுத்துவதற்காக வேண்டி கொடுத்திருக்கிறாங்க. இப்படி ஏதோ ஒரு விதத்துல ஏதாவது ஒரு விதத்தில் அவர்களுடைய பெயர் சொல்லும்படி என்ன செய்யறாங்க ஒரு சிலர்கள், அதிலும் குறிப்பாக ஆட்சியாளர்களாக இருந்தவர்கள் நடைமுறைப்படுத்துறாங்க. அப்படித்தானே? அந்த அடிப்படையில பார்த்தோம்னு சொன்னா பெரும்பகுதி நம்ம இந்திய மக்களுக்கு கல்வியில எல்லா விதத்திலும், அதிலும் குறிப்பாக பதினாலு வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் அனைவர்களுக்கும் கட்டாய கல்வி இருக்கணும் அப்படிங்கக்கூடிய இந்த கல்வி முறையை கொண்டு வந்தவர் இந்த நேருஜி என்பதாக சொல்லப்படுகிறது. அவருடைய பிறந்த தினத்தை என்ன செய்யறாங்க, சிறுவர்கள் கொண்டாடும் தினமாக அந்த சில்ட்ரன்ஸ் டே அப்படின்னு அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கு. கண்ணியத்திற்குரியவர்களை, இப்ப இந்த இது மாதிரி வாழ்க்கையில நாம் வாழும் காலங்களில் பிறருக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாக நாம என்ன செய்யணும், இருக்கணும். அதை பிற்காலங்களில் நாம் மூத்தா போனதற்கு பின்னாடியும் அதை நினைவுபடுத்தக்கூடிய விதத்துல நம்மளுடைய செயல்கள் இருக்கணும் அப்படிங்கிறத உலகத்தில் வாழ்ந்து மறைந்த இஸ்லாமியர்கள் அல்லாத இது போன்ற தலைவர்களை நாம் குறிப்பிட்டு சொல்கிறோமா இல்லையா? சொல்லியிருக்கிறோமா? ஆனா அது மாதிரி இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நம்மில் எத்தனை நபர்கள் எங்க அத்தா எங்க பாட்டனாரு எங்க ஊர் பள்ளியாசல் கட்டி கொடுத்தாரு, எங்க ஊரு எங்க பாட்டனாரு எங்க கபர்ஸ்தான எங்க ஊர்ல உண்டான பொது கபர்ஸ்தானுக்காக வேண்டி நிலம் கொடுத்தார் அப்படின்னு நம்ம இப்போதைக்கு நம்மளுடைய முந்தைய ஜெனரேஷனை பத்தி நம்ம யாராவது மாறுதட்டி சொல்லும்படியாக நாம் நம்மில் இருக்கிறோமா? நம்மளுடைய முன்னோர்களினுடைய அசர்கள் ஆசார்களை பேசக்கூடிய அளவிற்கு நம்மில் ஏதாவது இருக்குதா, செய்தி இருக்குதா பாருங்க.
எங்க போய் பார்த்தாலும் நவாபுகள் கொடுத்தது. யார் கொடுத்தாங்க? நவாபுனா யாருன்னு நிறைய பேருக்கு நம்மளுக்கே தெரியாது, அப்படித்தானே? அந்த லெவல்ல தான் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நாம் இன்று நாம் வாசித்து காட்டிய குர்ஆன் ஷெரீஃபினுடைய வசனத்துல அல்லாஹ் தஆலா ரொம்ப அருமையாக சொல்லுவான். அந்த வசனத்தை நாம ஓதி காட்டும் போதே அது எதுல வருதுங்கிறது தெரியும். எல்லாரும் குர்ஆன் ஷரீஃப்ல அதிகமாக ஓதக்கூடிய ஒரு சூரா இன்னா நஹ்னு நுஹ்யில் மௌதா வ நக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும் வ குல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு ஃபீ இமாமின் முபீன். அல்லாஹ் சொல்லக்கூடிய சூரா யாசின்ல வரக்கூடிய அருமையான வசனம் இது. ஓதி இருக்கிறோம், அதனுடைய அர்த்தத்தை நாம் என்ன செய்யறதில்லை, உணர்ந்ததில்லை. இன்று நமக்கு ஒரு தேவைக்காக வேண்டின்னு சொல்லி இந்த ஆயத்தை நாம எடுத்து பார்க்கும்போது நாம் வளமையாக ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய யாசின்லையா அல்லாஹ் இவ்வளவு பெரிய கருத்தை சொல்லியிருக்கான்னு நாம் நினைக்கும் அளவிற்கு இந்த ஒரே ஒரு ஆயத்தினுடைய விளக்கங்கள் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் அந்த வசனத்துல ரொம்ப அருமையாக சொல்லுவான், இன்னா நஹ்னு நுஹ்யில் மௌத்தா. இன்னா நிச்சயமாக நாம், நஹ்னு நாமே, நுஹ்யில் மௌத்தா மௌத்தானவர்களை எழுப்புவோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மூத்தா போனவங்களை எல்லாத்தையும் உயிர் கொடுத்து எழுப்புறது அப்படிங்கிறது அது ஒரு பெரிய விஷயம். ஆனா அல்லாஹுக்கு அது பெரிய விஷயம் கிடையாது. அல்லாஹ் அதை ரொம்ப சாதாரணமா சொல்றான், அது ரொம்ப அழுத்தி சொல்றான். இன்னான்னு சொன்னாலே நிச்சயமாக நாம், அடுத்து நஹ்னு நாமே, நுஹ்யில் மௌத்தா நாமே நாம் என்ன செய்யற எழுப்புகிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உயிர் கொடுத்து உயிர் கொடுக்கிறது எடுக்கிறதுங்கிறது அது ஏன் கட்டுப்பாட்டுல இருக்குங்கிறத அல்லாஹ் ரொம்ப பிரஷ் பண்ணி அழுத்தி அழுத்தி சொல்றான் மூன்று முறை. அதனால உயிரை பத்தி நம்ம யாரும் கவலைப்படணும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லைங்கிறத முதல்ல விளங்கிக்கோங்க கண்ணியத்திற்குரியவர்களை. ஹைர். அடுத்து அல்லாஹ் அந்த வசனத்தினுடைய அடுத்து சொல்றா, வனக்துபு மா கத்தமு. மௌத்தா போனா எழுப்புறது நாம தான். ஆனா அந்த மூத்தா போனவங்க வாழும் காலத்தில் எதையெல்லாம் முற்படுத்தி வைத்தார்களோ அதனை நாம் எழுதி வைத்திருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வாழும் காலத்தில் அவர்கள் முற்படுத்தியதை, முற்படுத்தியதுன்னா என்ன? வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது தங்களுடைய டெபாசிட்ல என்னென்னத்தை சேர்த்து வச்சிருக்கிறாங்களோ அதை பூரா நாம எழுதி வச்சிருக்கிறோம்னு அல்லாஹ் சொல்றான். டெபாசிட்னா நம்ம பேங்க்ல போட்டு வச்சிருக்கிற டெபாசிட் இல்ல, அல்லாஹ்வுடைய பேங்க்ல என்னென்ன நாம போட்டு வைக்கிறோமோ அந்த டெபாசிட். நாம் செய்யக்கூடிய நற்காரியங்கள், நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள், நாம் செய்யக்கூடிய நோன்புகள், நாம் தொழுகக்கூடிய தொழுகைகள், நாம் என்னென்னலாம் நன்மைகளுக்கு சொந்தமான விஷயங்களாக இருக்குதோ இது எல்லாத்தையும் நாம் என்ன செய்யறோம், வணக்கு துப்பு நாம் எழுதுறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றோம். நாம் வாழும் காலத்தில் செய்யக்கூடியவைகளை நாம் எழுதுகிறோம். முற்படுத்தியதுனா நல்லதை மட்டும்தான் எல்லாம் எழுதுறான்னு நினைக்காதீங்க. நாம பார்த்த பார்வை அங்கு எழுதப்படுகிறது. தவறான பார்வை பார்த்திருந்தால் அதுவும் அங்கு எழுதப்படுகிறது அப்படிங்கிறத அல்லாஹ் அந்த வசனத்துல ரொம்ப தெளிவாக சொல்றான். வனக்துபு மா கத்தமு, அவன் உயிரோட இருக்கும்போது எதை எதையெல்லாம் அனுப்பி வைக்கிறானோ எல்லாத்தையும் எழுதுறோன்னு சொல்றான். அவன் எதை எதை செய்யறானோ அது அனைத்தும் குறிக்கப்படுகிறது அப்படின்னு அர்த்தம்.
நாம் செய்யக்கூடிய தான தர்மங்களாக இருந்தாலும் சரி, நாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு செயலாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் அல்லாஹ் அதனை எழுதி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றான். அதனால நாம் செய்யக்கூடிய விஷயங்களை கவனமாக இருக்கலாமா? நம்ம என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும், நாம் எந்த நல்லதை செய்தாலும் அல்லது தீயதை செய்தாலும் அனைத்தும் எழுதப்படுகிறது அப்படிங்கிறத அல்லாஹ் என்ன செய்யறான், எழுத்துக்கு அங்க என்ன செய்யறான். அதுல பெரு பெருமக்கள் அந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லுவாங்க ரொம்ப அருமையா. நீ சொல்றதெல்லாம் நான் ரெக்கார்டு பண்றேங்கிறதல்ல, நான் எழுதி வைக்கிறேன்னு அல்லாஹ் சொல்றேன். ரெக்கார்டாக அல்லாஹ் எழுதி வைக்கிறான். எல்லாம் என்ன செய்யப்படுகிறது, நோட்ல எழுதப்பட்டு வைக்கிறது அப்படிங்கிற செய்தியை சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான், நீ வாழும் காலத்தில் உயிரோடு இருக்கும் பொழுது நீ எதை எதையெல்லாம் முற்படுத்தி வச்சு அதையும் எழுதுற. அடுத்து ஆசாரஹும், நீ மௌத்தா போறதுக்கு மௌத்தா போனதுக்கு பின்னாடி எதெல்லாம் விட்டுட்டு போறையோ, உன்னுடைய சுவடுகளாக நீ விட்டு சென்றதை, உன்னுடைய சுவடுகளாக நீ எதையெல்லாம் விட்டு சென்றாயோ இந்த உலகத்துல, அப்படிப்பட்ட விஷயங்களையும் நான் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வனக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும், முன்னாடி நீ அனுப்பி வச்சதையும் நான் எழுதுறேன், நீ பின்னாடி விட்டுட்டு போறதையும் நான் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். பின்னாடி நாம விட்டுட்டு போறதுன்னா என்ன? நம்மளுடைய அத்தர்கள், நம்மளுடைய அடிச்சுவடுகள், நம்மளுடைய நன்மையான காரியங்கள், இதுல எதனாலும் நாம விட்டுட்டு போறோமோ, எதெல்லாம் விட்டுட்டு போறோமோ எல்லாத்தையும் அல்லாஹ் எழுதி வைக்கிறான். உதாரணத்துக்கு நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆத்தார் அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்களை சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற விளக்கத்தை தானே ஃபர்ஸ்ட் எடுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆத்தார்னா என்ன, பின்னாடி விட்டுட்டு போறது அப்படிங்கிறத பத்தி சொல்லும் பொழுது அந்த ஹதீஸ்ல ரொம்ப அருமையாக சொல்லுவாங்க. நாம கூட கொரோனா காலத்துல ஒரு ஹஜ்ஜி பெருநாள் ஃபஜர் தொழுத உடனே அப்படியே உட்கார்ந்திருந்து இஷ்ராக்கினுடைய நேரம் வந்தோடனே நம்ம ஒரு பெருநாள் தொழுதோம், ஒரு ஹஜ்ஜி பெருநாளை தொழுதோம் கொரோனா நேரத்துல. அந்த நேரத்துல இந்த ஹதீஸ் ரொம்ப விரிவாக கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசணும். அந்த விஷயம் நாம் ரொம்ப கவனத்தில் வைக்க வேண்டிய அந்த ஹதீஸ். இந்த ஆயத்திற்கு அந்த ஹதீஸை நாம என்ன செய்யலாம், மேற்கோளாக எடுக்கலாம். எவ்வளவு எவ்வளவு அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்றாங்க. இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபில் பதிவு செய்த இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதா மாத்த இப்னு ஆதம் இன்கதஅ அன்ஹு அமலுஹு. ஒரு அடியான் மௌத்தா போயிட்டார் அப்படின்னு சொன்னா, ஆதமுடைய பிள்ளை ஒருவர் மௌத்தா போறார் அப்படின்னு சொன்னா, அவர் மௌத்தா போவதோடு அவருடைய நற்காரியங்களினுடைய அந்த பட்டோலை என்ன செய்யப்பட்டு விடும், துண்டிக்கப்பட்டு விடும். அதுக்கடுத்து அவர் எதுவுமே செய்ய முடியாது. மௌத்தா போனவர் நினைச்சா ஏதாவது செய்ய முடியுமா? அவருடைய பட்டோலை அதோட என்ன செய்யப்பட்டுரும், மூடப்பட்டு விடும். தப்தர் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
எப்படி ஜும்மாவுக்குன்னு சொல்லி இதா தக்கல்லமல் இமாம், இமாம் பேச ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி யாராவது உள்ள வர்றாங்கன்னு சொன்னா அவங்க மலக்குமார்களுடைய வருகை பதிவேட்டில் அந்த அந்த ஆசர் பெட்டியில் என்ன செய்ய முடியாது, அவர்களுடைய வருகை பதியப்படாது அப்படிங்கிறத ஹதீஸ் சொல்லும். அதே மாதிரி ஒரு மனிதன் மூத்தா போயிட்டான் அப்படின்னு சொன்னா அவன் மூத்தா போவதோடு அவனுக்கு உண்டான பட்டோலைகள் க்ளோஸ் பண்ணப்பட்டுரும். இனிமேல் இந்த மனிதனால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அவனுடைய பட்டோலைகள் மூடப்பட்டு விடும், அவனுடைய கணக்கு புஸ்தகத்தை மூடப்பட்டுரும். இல்லா மின் சலாத்தின், மூன்றே மூன்று பாதைகளை தவிர அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுல ஒண்ணு சதகத்தின் ஜாரியத்தின், சதகத்துன் ஜாரியா, நிரந்தரமாக செய்யக்கூடிய ஒரு தர்மம். நிரந்தர தர்மம் அப்படின்னா நாம மூத்தா போயிட்டாலும் எப்படி நம்ம ஆரம்பத்துல ஒரு சில விஷயங்களை பட்டியல் போட்டோம் பாருங்க, தன்னுடைய சொந்த வீட்டை ஒரு நூலகமாக ஒருவர் என்ன செய்யறார், மாத்திட்டு போயிட்டார். அந்த நூலகத்திலிருந்து எத்தனை மாணவர்கள் கல்வி கற்று கற்றுக்கொள்வதற்காக அந்த நூலகத்தை பயன்படுத்துறாங்களோ அத்தனை காலம் வரைக்கும் அவருக்கு அந்த நன்மை மூத்தா போயிட்டாலும் போய்கிட்டே இருக்கும். இதுதான் சதக்கத்துன் ஜாரியா. ஒரு ஆள் என்ன செய்யறாரு, அணை கட்டி விட்டுருந்தாருன்னு நம்ம சொன்னோம் இல்லையா ஆரம்பத்துல. எத்தனை அணைகள் கட்டுவதற்கு அவர் காரணமாக இருந்தாரோ அதிலிருந்து மக்கள், அது முஸ்லீமான மக்களா இருந்தாலும் சரி முஸ்லீம் அல்லாத மக்களாக இருந்தாலும் சரி, மக்கள் பயன்பெறும் காலம் எல்லாம் அவருக்கு ஒரு பங்கு நன்மை போய்கிட்டே தான் இருக்கும். அதனாலதான் ஆகிரத்துல வந்து அது மாதிரி செய்த அது போன்ற மா அதாவது காப்பீர்கள் இறை மறுப்பாளர்களுக்கு கூட அல்லாஹ் உலகத்திலேயே அவர் இவ்வளவு இவ்வளவு செஞ்சிருக்காரு இவ்வளவு செஞ்சிருக்காருன்னு அவரை பற்றி பேசப்படும் புகழை அவர்களுக்கு என்ன செஞ்சிடறான், இந்த துனியா இருக்கிற காலம் வரைக்கும் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருவான். உனக்கு உண்டான புகழை உலகத்திலேயே நான் கொடுத்துட்டேன், ஆகிரத்துல எதுவும் கிடையாதுன்னு சொல்றதுக்கு தான். ஆனா முஃமின்களாக இருந்தோம் அப்படின்னு சொன்னா முஸ்லிம்கள் இது போன்று ஏதாவது ஒரு நிரந்தர தர்மத்தை விட்டுட்டு போனாங்க அப்படின்னா அவர்களுக்கு அதனை அல்லாஹ் பாதுகாத்து அதையும் எழுதி வைக்கிறேன் அப்படிங்கிற செய்தியை தான் அந்த குர்ஆன் வசனத்துல அல்லாஹ் தெளிவுபடுத்தி சொல்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களை, அதுல ஒண்ணுதான் அந்த நிரந்தர தர்மம். நிரந்தர தர்மம்னா என்ன? ஒண்ணு, கல்விக்காக வேண்டி நாம மூத்தா போயிட்டாலும் நம்மளுடைய இந்த வருமானத்தை வைத்து பின்னால் வரக்கூடிய ஏழை மக்கள் பயன்படணும்னு சொல்லி ஏதாவது ஒரு நிரந்தர கல்விக்காக வேண்டி ஒரு ஸ்கூல் கட்டி விடுறதோ, அல்லது என்னுடைய வருமானத்திலிருந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு பிள்ளையை நான் தத்தெடுத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு குழந்தையை தத்தெடுத்துக் கொள்வதோ, அல்லது ஒரு மதரசா மாணவரை தத்தெடுத்துக் கொள்வதோ, இது மாதிரி உண்டான ஏதாவது ஒரு விதத்தில் நிரந்தர கல்விக்கு ஒரு காரணமாக, ஒரு நிரந்தர தர்மத்திற்கு காரணமாக நாம இருந்தோம் அப்படின்னு சொன்னா, இது அவர் மூத்தா போயிட்டாலும் அந்த அவர் செய்து விட்டு போன அந்த விஷயங்கள் உலகத்தில் இருக்கும் வரைக்கும், அதில் மக்கள் பயன்பெறும் வரைக்கும் அவருக்கு என்ன செய்ய நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு ஆள் கிணறு வெட்டி விடுறாரு, அல்லது ஆறு ஆறுக்கு உண்டான வழியை ஏற்படுத்தி விடுறாரு, அல்லது நல்ல தண்ணி டாங்கி கட்டி விடுறாரு. இதுல இருந்து மக்கள் எல்லாம் பயன்பெறும் வரைக்கும் அவர் மூத்தா போனாலும் அவருக்கு ஒரு நன்மை போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வாசல். அவர் மூத்தா போனாலும் அவருக்கு திறந்தே இருக்குங்கிறது சதக்கத்துன் ஜாரியா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டாவது சொல்லும் போது நாம் விட்டு செல்லக்கூடிய அசர்கள், நாம் விட்டு செல்லக்கூடிய நன்மைகள், அந்த அடிச்சுவடுகள்ல ரெண்டாவது விஷயத்தை நபி அவர்கள் விளக்கமாக சொல்லும் பொழுது அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி, பயனுள்ள கல்வியை ஒருவர் விட்டுட்டு போறாரு அப்படின்னு சொன்னா அவரு மூத்தா போயிட்டாலும் அவர் அந்த கல்வி அவர் சொல்லி கொடுத்த அந்த ஒரு வழிமுறை இந்த உலகத்துல இருக்கும் காலம் வரைக்கும் அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மனிதர்களும் அவன் பிறந்ததுல இருந்து மௌத்தா போற வரைக்கும் உண்டான எல்லா விஷயங்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்துல வழிகாட்டி இருக்கிறாங்க, அப்படித்தானே? உதாரணத்துக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா பிறந்த உடனே தங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு வலது காதல பாங்கும் இடது காதல இக்காமத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு நமக்கு சஹீஹான ஹதீஸ்கள்ல ஆதாரம் கிடைக்குது. இது குழந்தை பிறந்த உடனே குழந்தைக்காண்டி நாம் செய்யக்கூடிய விஷயம். குழந்தை பிறந்தோடனே என்ன செய்யணுங்கிறதுக்கு ஹதீஸ்ல நபி அவர்கள் சொல்லிட்டாங்களா? இது ஒரு ஒரு பிரயோஜனமான கல்வியை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த இந்த ஹதீஸின் பிரகாரம் அமல் செய்யும் காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நன்மை போய் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன்னா, நான் சொன்னதை கேட்டதுனால உங்களுடைய வாழ்க்கையில அமல் செய்றீங்க, உங்க பிள்ளைகளுக்கு கத்துக் கொடுக்குறீங்கன்னா, நீங்க அந்த விஷயத்தை செய்யும் காலம் எல்லாம் எனக்கு, நான் மூத்தா போயிட்டாலும் கூட எனக்கு நன்மைகள் கிடைத்து கொண்டிருக்குங்கிறது தான் யுன்தஃபஉ பிஹி, மக்களுக்கு பிரயோஜனம் உள்ள ஒரு கல்வியை கத்துக் கொடுத்துட்டு போறது அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த மாதிரி கல்வி அது எந்த அடிப்படையில ஒருவர்களுடைய முன்னேற்றத்திற்கு காரணமாக அது எந்த ஒரு விஷயமாக நல்ல விஷயமாக இருந்தா அந்த நல்ல விஷயத்தை அந்த கல்வியை விட்டுட்டு போறோம்னா அது நம்ம மூத்தா போனாலும் அந்த கல்வி உயிரோடு இருக்கும் காலம் எல்லாம். ஒரு பத்து பிள்ளைகளுக்கு நான் குர்ஆன் ஷரீப் சொல்லி கொடுத்திருக்கிறேன்னா நான் மூத்தா போயிட்டாலும் அந்த பிள்ளைங்க குர்ஆன் ஷரீப் ஓதும் காலம் எல்லாம் எனக்கு நன்மை கிடைச்சுக்கிட்டே இருக்கும். அந்த பத்து பிள்ளைங்க இன்னொரு பத்து பிள்ளைங்களை உருவாக்குறாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் ஓதும் காலம் எல்லாம் அவங்களுடைய உஸ்தாதுக்கும் கிடைக்கும், எனக்கும் கிடைக்கும், எனக்கு ஓதி கொடுத்த உஸ்தாது கிடைக்கும். இப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் என்ன செய்யும்? இதற்கு பெயர் தான் யுன்தஃபஉ பி, பயனுள்ள கல்வி அப்படின்னு நம்ம நம்மளுடைய மார்க்கம் நமக்கு சொல்லி தருது. கண்ணியத்திற்குரியவர்கள், ஒண்ணு நிரந்தர தர்மம் செஞ்சிருக்கணும், அப்படிதானே? அப்படி இல்லைன்னு சொன்னா பயனுள்ள கல்வியை மக்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கணும். இது ரெண்டு. இந்த ரெண்டு வழியுமே இல்லையா, ரொம்ப லேசான வழியை அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது வழியாக சொல்றாங்க. அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, தனக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளையாவது இந்த உலகத்துல விட்டுட்டு போயிருக்கணும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது வழியாக சொல்லி தர்றாங்க. நம்மளுக்காக வேண்டின்னு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகள் நம்மள எத்தனை பேர் உருவாக்கி இருக்கிறோம் கொஞ்சம் சொல்லுங்க. துஆ செய்யறதே வேண்டாம், துஆ செஞ்சா கூட கைகளை கீழே போட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் நமக்காண்டி துஆ செய்யக்கூடிய பிள்ளை எங்கிட்ட இருந்து உருவாகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆஹ் ஒரு ஒரு உட்கார்ந்து துஆ செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு உடனே வழக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வேற. துஆங்கிறது மார்க்கத்துல இருக்கா இல்லையா அதோட நிப்பாட்டிக்கிடணும். இந்த தேவையில்லாத விஷயங்களில் உள்ள நுழைஞ்சு யாரு எதுக்குள்ள நுழையணுமோ அந்த விஷயத்தை விட்டுறது. அப்ப நம்ம மார்க்கத்துல எது சொல்லி தரப்படுகிறதோ அதுல நம்ம கவனம் செலுத்துறதே இல்லை. இது தேவையா அது தேவையில்லையாங்கிற அது போன்ற சர்ச்சைகளுக்குள்ள நம்ம போய் என்ன செய்யறோம், மாட்டிக்கிறோம். ஆனா நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்த்திருக்கணும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது வலதுன் சாலிஹுன், நல்ல பிள்ளைகளை இந்த துனியால நீ விட்டுட்டு போயிருந்தீங்கன்னா, நல்ல பிள்ளைக்கு அடையாளம் என்னங்கிறத நபி சொல்றாங்க, யதுஉ லஹு, அவருக்காண்டி துவா செய்யும் பாத்தியா, அதுதான் நல்ல பிள்ளை. அப்படி பிள்ளை நீ உலகத்துல விட்டுட்டு போயிருந்தேன்னு சொன்னா நீ மௌத்தா போனாலும் அந்த பிள்ளையினுடைய துஆ, அந்த பிள்ளையினுடைய செயல்களின் காரணம் உனக்கு என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும், கிடைச்சிக்கிட்டே இருக்குங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துறாங்க. இப்ப நம்ம மௌத்தா போனாலும் நமக்குண்டான காரியங்கள், நமக்குண்டான விஷயங்கள், நமக்குண்டான நன்மைகளை சேர்த்து வைக்கக்கூடிய, நமக்குண்டான துஆவாவது செய்யக்கூடிய பிள்ளைகள் நம்ம உருவாக்கக்கூடிய நல்ல சாலிஹான முஃமின்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களை, அப்ப நம்மளுடைய ஆத்தாறுகளை நாம், அதாவது நீங்க விட்டுட்டு போற ஆத்தாறுகளை, நீங்கள் விட்டுட்டு போற அடிச்சுவடுகளை நாம் பதிந்து வைத்திருக்கிறோம், நாம் எழுதி வைக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி நாம விட்டுட்டு போற அடிச்சோடுல பிரதானமானது இந்த மூணு தான். ஒண்ணு நிரந்தர தர்மம், அப்படி இல்லைன்னா நல்ல பயனுள்ள கல்வி, அப்படி இல்லைன்னா நமக்காண்டி துவா செய்யற புள்ள. இந்த மூணு நமக்கு பின்னாடி வரக்கூடிய நன்மைகளுக்கு உண்டான ஒரு வழி அப்படிங்கிறத, இந்த வழி நம்ம மூத்தா போனாலும் திறந்தே தான் இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு என்ன செய்யப்படுகிறது, இந்த ஹதீஸின் வாயிலாகவும் மேல் சொன்ன அந்த ஆயத்தின் வாயிலாகவும் நமக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களை, ஆனால் அதற்கு தகுதியானவர்களாக நாம மூத்தா போயிட்டாலும் நம்மளுக்கு அது போன்ற இந்த மூன்று வழிகளில் வந்து சேரக்கூடிய பிரயோஜனமான இந்த நன்மைகள் நமக்கு உண்டான, அதாவது நம்ம மௌத்துக்கு பின்னாடியும் அந்த புக்கில் எழுதப்படுவதற்குண்டான இந்த மூன்று வாசல்கள் திறந்தே இருக்கிறது. ஆனா அதை நாம ஏற்படுத்தி விட்டு போயிருக்கோமாங்கிறத யோசிச்சு பாருங்க. உம் அடுத்து அல்லாஹ் அந்த வசனத்துல அருமையாக சொல்லி தருவான், அவர்கள் வாழும் காலத்துல செஞ்சதையும் நாம எழுதி வைக்கிறோம், மௌத்துக்கு பின்னாடி விட்டுட்டு போறதையும் எழுதுறோம்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்து அல்லாஹ் திரும்ப ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை சொல்றான். வகுல்ல ஷையின் அஹ்ஸைனாஹு, அவர் மொத்தமா என்னென்ன செய்யறாங்களோ எல்லாத்தையுமே நாம என்ன செய்யறோம், பதிஞ்சு வைக்கிறோம். ஃபீ இமாமி முபீன், தெளிவான ஒரு பத்திரத்துல நாம எழுதி வைக்கிறோம், தெளிவான ஒரு பாதுகாப்பான ஒரு புக்கில் நாம எழுதி வைக்கிறோம் அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் கடைசி அந்த ஆயத்தை முடிக்கும் போது சொல்லுவார். கண்ணியத்திற்குரியவர்களை, நான் வந்து என் பிள்ளைங்க நல்லது செய்வாங்கன்னு சொல்லி நிறைய சொத்தை விட்டுட்டு வந்திருக்கிறேன். அந்த சொத்தை பின்னால் வரக்கூடிய பிள்ளைகள் தவறான வழியில் பயன்படுத்தினால் நம்ம கணக்குல என்ன எழுதப்படுங்கிறத நீங்க யோசிச்சுக்கோங்க. நான் விட்டுட்டு போற சொத்து என்னுடைய பிள்ளைகள் பிற்காலங்களில் அதை நல்லதற்கு பயன்படுத்தினால் நமக்கு நன்மை வரும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், அப்படித்தானே? நம்ம பிள்ளைங்க அதுல தவறான வழிகள்ல செலவு செய்யறாங்க, தப்பான விஷயங்கள் செய்யறாங்க அப்படின்னா நமக்கு என்ன வந்து சேரும் அப்படிங்கறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளுக்கு என்ன எழுதப்படும்? நாம வாழும் காலத்தில் தப்பே செய்யாம நல்லவனாக இருந்தாலும் நம்ம மூத்தா போனதுக்கு பின்னாடி நம்மளுடைய கணக்குல நம்மளுடைய புஸ்தகத்துல என்ன பாவங்கள் எழுதப்படுங்கிறத தான் நமக்கு அந்த ஹதீஸும் அந்த ஆயத்தும் சொல்லி தருகிறது. அல்லாஹ் சாலிஹானவர்கள் நம்மை கபூல் செய்வானாக. நல்ல பிள்ளை செல்வங்களை, நல்ல மனைவி மக்களை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக.
நம்மளுடைய பேரு, அதாவது நம்மளுடைய பெயரை தூக்கி பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பிள்ளைகள் நம்ம இருக்கிற பெயரை கெடுக்காம நம்ம பிள்ளைகள் இருந்தாலே போதும். அப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளை, நமக்காக துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.